எல்லாருக்கும் வணக்கம். இங்கே எங்கள் வருகை அழைப்பை ஏற்று வருகை தந்து
சார் கொஞ்சம் சத்தமாக பேசுங்க.
முதல்ல இருந்து பேசுவா.
சவுண்டாக பேசுகிறேன், மைக் இல்லை சார்.
எல்லாருக்கும் வணக்கம்.
ம்.
எங்கள் அழைப்பை ஏற்று இங்கே வந்து அந்தகன் படத்தை கண்டு களித்து பாராட்டிய உங்கள் அனைவருக்கும் என் சார்பாகவும் என் குழு சார்பாகவும் நன்றி கலந்த வணக்கம். இந்த படத்தில் நடித்த ஒவ்வொருவரும் நீங்கள் படத்தில் பார்த்திருப்பீர்கள், ஒவ்வொருத்தரும் என்ன மாதிரி நடிச்சிருக்காங்க, என்ன மாதிரி உழைச்சிருக்காங்க. கஷ்டமான ரோல்ஸை அழகாக பண்ணி இதை வந்து வேறு லெவலுக்கு கொண்டு போகிறதுக்கு எல்லா ஆர்டிஸ்ட்டுமே. இப்போ பிரசாந்த் எடுத்துக்கிட்டிங்கன்னா கண்ணு தெரியாத பியானோ ஆர்டிஸ்ட், கண்ணு தெரியாத மாதிரி நடிக்கணும், கண்ணு உண்மையிலே போனோன்னா அது என்ன நடக்குது, இந்த மாதிரி நிறைய விஷயங்கள். அப்புறம் கதையை பற்றி சொல்லணுன்னா இது என்ன ஆக்சுவலாக கண்ணு தெரியுமா தெரியாதா, தெரிஞ்சுதா இல்லை என்ன நடந்தது கிளைமேக்ஸில், இவங்கெல்லாம் எங்கே போனாங்க, ஒவ்வொருத்தராக எங்கேயோ மறைகிறாங்க அப்படின்ற ஒரு இதை தெரிஞ்சுக்கிறதுக்காகவே இந்த படத்தை ஒவ்வொருத்தரும் தியேட்டரில் போய் ஒரு நாலஞ்சு தடவை பார்க்கறதுக்கு உண்டான வாய்ப்பு இந்த படத்தை இயக்கிறதுக்கு கொடுத்துருக்கு. உண்மையிலே இந்த வந்து ஒரு டிபேட்டபிள் கிளைமேக்ஸ் தான் அந்த படத்தில் வச்சுருக்கோம். இது இப்படி இருக்குமோ அப்படி இருக்குமோன்னு. அதே மாதிரி எல்லா ஆர்டிஸ்ட்டுமே இதில் ஒண்டர்ஃபுல்லாக பெர்ஃபார்ம் பண்ணியிருக்காங்க. என் கூட ஒர்க் பண்ண டெக்னீஷியன்ஸ் ரவி யாதவ் சார், அவர் பிரசாந்தோட 2 படம் இங்கே பண்ணார், செம்பருத்தி, காதல் கவிதை. அதுக்கப்புறம் பாம்பேயில் போய் பெரிய நம்பர் 1 கேமராமேன் அங்கே செட்டில் ஆகிட்டார். நாங்கள் இந்த படம் பண்ணணும்னு நினச்சோடனே உடனே வந்தார். எங்கள் கூடயே இருந்து எல்லாத்தையும் அங்கே பாம்பே ட்ரான்ஸ்ஃபர் பண்ணிட்டு இந்த படத்தை ஃப்ரேமை வந்து அழகாக செதுக்கியிருக்காருன்னு தான் சொல்லணும். அதே மாதிரி ஆர்ட் டைரக்டர் சார் செந்தில் ராகவன், அவரும் பிரமாதமாக செட்ஸ் எல்லாம் ஏற்பாடு பண்ணி கொடுத்தாரு. அப்புறம் எடிட்டர், ப்ரொடக்ஷன் எக்ஸிக்யூட்டிவ் ஆனந்த், இந்த மாதிரி ஒவ்வொருத்தராக சொல்லிகிட்டே போகலாம். ஒவ்வொருத்தரும் எக்ஸ்ட்ராடினரி டெக்னீஷியன் அந்த படத்தில், எக்ஸ்ட்ராடினரி ஆர்டிஸ்ட். ஆதேஷ் பாலா கூட ஹீரோவாக நடிச்சிருக்க நம்ம படத்தில் ஒரு சின்ன கேரக்டர் தான் பண்ணியிருப்பார். நீங்கள் பார்த்துருப்பீங்க ஊர்வசியோட ஒரு சின்ன சீன். அது மாதிரி பூவையார்னு ஒரு பையன். குறிப்பாக இதில் நான் சொல்ல விரும்புகிறது வந்து சிம்ரனும் பிரசாந்தும் ஒரு 6 படம் பண்ணிட்டாங்க இது வரைக்கும். இது 7வது படம். இந்த கேரக்டருக்கு நான் ரொம்ப யோசிக்க வேண்டியதாகிடுச்சு. ஏன்னா இந்த கேரக்டர் யார் இவ்வளோ ஸ்ட்ராங்காக பண்ணுவாங்கன்னு பர்ஃபார்மிங் ஆர்டிஸ்ட் தேவைப்பட்டது எனக்கு. சும்மா வந்து போகிற பொம்மை மாதிரி இருந்தால் அது நடக்காது. சிம்ரனை வர வச்சோம், அவன் வந்து ஒத்துக்கிட்டு பண்ணாங்க. அதே மாதிரி பிரசாந்துக்கு ஒரு அழகான பதுமை மாதிரி பொம்மை மாதிரி ஒரு கேரக்டர் தேவைப்பட்டது.
அதை நம்ம ரவி யாதவ் சார் பெரிய பொம்மை, அழகான பொம்மையாக காமிச்சிருப்பார். She is very cute and wonderful performer, Tamil பெண். சமுத்திரகனி சார் சொல்லவே வேணாம், அவர் இதில் கலக்கிட்டு போயிருப்பார், பார்த்துருப்பீங்க. அப்புறம் கார்த்திக் என்னோட அலைகள் ஓதலுக்கு அப்புறம் இதில் என் டைரக்ஷனில் நடிக்கிறார். அந்த காலத்து நடிகர்ன்றதுனால அவருக்கு அவருடைய பாடல்கள்லாம் அமரன் படத்துலேருந்து ஒரு பாடல், அந்த மாதிரி இளையராஜா கிட்டேருந்து ஒரு 2-3 பாடல்கள்லாம் அந்த படத்தை யூஸ் பண்ணியிருக்காரு. KS Ravikumar sir, அவர் இந்த படம் நான் கேட்டப்போ படம் எனக்கு காமிங்க நான் பார்த்துட்டு பண்ணுறேன், நான் ஹிந்தி படம். அப்புறம் வந்து பண்ணார். இந்த படத்தை காமிக்கலன்னு ஒரு வருத்தம் இருந்தது. முன்ன ஒரு ப்ரெஸ் மீட்டில் கூட சொல்லியிருந்தார். அதுக்காக அவருக்கு தனியாக நாங்கள் சிம்ரன் பிரியாவுக்கெல்லாம் ஒரு ஷோ போட்டோம். அவருக்கு ஒரு படம் பார்த்த பிற்பாடு அவரால் வந்து இது இப்படி இந்த படம் இருக்கும் நான் எதிர்பார்க்கவே இல்லைன்றது அவர் பயங்கரமான ஒரு ஆச்சரியத்தோடு தான் போனார். இப்படி சொல்லிகிட்டே போகலாம். யோகி பாபு, ஊர்வசி அவங்க பேரும் பார்த்துருப்பீங்க, அவங்களுடைய பர்ஃபார்மன்ஸ் எக்ஸ்ட்ராடினரி. அப்புறம் லீலா சாம்சன், இந்த ஏற்ற வீட்டு மாமியார் நடிச்சிருக்கோம். இந்த மாதிரி எல்லா ஆர்டிஸ்ட்டுக்கும் டெக்னீஷியன்ஸுக்கும் இது மூலிமா என்னுடைய நன்றி தெரிவிச்சுக்கிறேன். இங்கே பொறுமையாக இருந்து எங்களோட இன்றைக்கி இந்த நேரத்தை செலவிட்டதுக்காக நன்றி சொல்கிறேன். வணக்கம்.
ஆபிஷ்.
எல்லாருக்கும் வணக்கம். ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. ஃபஸ்ட் நான் Rohini first day first show போனேன். அங்கே ரசிகர்கள் கொண்டாடினேன். எல்லோரும் ரொம்ப பாராட்டுறாங்க. அடுத்தது கமலா தேட்டருக்கு போனேன். அங்கேயும் வந்து படத்தை பார்த்துட்டு ரியலி ரியலி ஹாப்பி. எல்லாம் ஒரு பாசிட்டிவ் ரெஸ்பான்ஸாக இருக்குது. வெளியூர்லேருந்து எல்லா ஊர்லேருந்து எல்லா தேட்டர்லேருந்து நல்ல நல்ல ரெஸ்பான்ஸ் வந்துட்டு இருக்கு. Everyone is very excited about movie. இப்போ ட்விட்டர் எல்லா இடத்துலையும் பார்த்தீங்கன்னா the buzz is on. இப்போ இந்தியாவில் ட்ரெண்டிங்காக இருக்குது அந்தகன். இதெல்லாம் பார்க்கும்போது it really feels very nice. And இப்போ நாங்கள் வரும்போது உங்களை மீட் பண்ணும்போது நீங்கள் எல்லாருமே ஒவ்வொருத்தருமே என்னை மீட் பண்ணி படம் ரொம்ப நல்லா இருக்குது, ரொம்ப நல்லா வந்திருக்கு, நீங்கள் ரொம்ப நல்லா பண்ணியிருக்கீங்க. அதே மாதிரி என் கூட நடித்த எல்லா நடிகர்களுமே, சிம்ரனா இருக்கட்டும், பிரியானந்தா இருக்கட்டும், ஒவ்வொருத்தருமே ரொம்ப நல்லா பண்ணியிருக்காங்க, படம் எங்களுக்கு பிடிச்சிருக்குன்னு சொல்லும் போது கேட்கவே ரொம்ப ரொம்ப சந்தோஷமாக இருந்தது. இந்த படம் வந்து இவ்வளோ நல்லபடியாக வந்தது காரணமே ஒருத்தர் தான், அந்த படத்தோட இயக்குனர் தந்தை திரு தியாகராஜன் அவர்கள். அவருடைய உழைப்பும் அவருடைய அதாவது நோ காம்ப்ரமைஸ் அப்படின்னு சொல்லிட்டு இந்த படத்தை எடுத்திருக்காரு. அதில் ஒரு ஒரு ஃப்ரேம்லேயும் நீங்கள் பார்க்கலாம். எங்கள் எல்லாருமே ரொம்ப அழகாக வந்து நடிக்க வச்சுருக்காரு. நாங்கள் இவ்வளோ தூரம் அழகாக பெர்ஃபார்ம் பண்ணியிருக்கோன்னா அது only thanks and credit goes to the director. And என் கூட வேலை செஞ்ச எல்லா ஆர்டிஸ்ட்டுமே, எல்லா இன்டர்வியூ நீங்கள் பார்த்துருப்பீங்க, ஆர்டிஸ்ட் பற்றி எல்லாமே சொல்லியிருப்பேன். கார்த்திக் சார்லேருந்து, சமுத்திரக்கனி சார்லேருந்து, Yogi Babu, KS Ravikumar sir, Urvashi madam, Vanitha Vijayakumar, Besant Nagar Ravi, Poovaiya, Semmalar, Leela Samson, Lakshmi Pradeep and Manobala sir, இவங்க எல்லாருமே இந்த படத்தில் வந்து ஒவ்வொரு கேரக்டர் வந்திருந்தாலும் ரொம்ப அருமையாக நடிச்சிருந்தாங்க. அந்த படத்துக்கு ஒரு நல்ல சப்போர்ட்டாக இருந்திருக்காங்க. அண்ட் இந்த படத்தில் ஒர்க் பண்ண டெக்னீஷியன்ஸ் எல்லாருமே மிகப்பெரிய டெக்னீஷியன்ஸ். ரவி சாராக இருக்கட்டும், ஆதர்ஷ் பாலா சார் உங்கள் பேர் பிரசாந்த், அண்ட் இந்த மாதிரி ஒவ்வொருத்தருமே, ஆர்ட் டைரக்டர் செந்தில் ராகவன் சார், ஒவ்வொரு டிபார்ட்மெண்ட்டும் இந்த படத்துக்கு வந்து ரொம்ப சப்போர்ட் பண்ணி எங்கள் எல்லாருமே really made sure the movie has come out well. And எங்களுக்கு எல்லாமே பெரிய ஒரு சப்போர்ட்டாக இருந்த எங்களுடைய எக்ஸிக்யூட்டிவ் ப்ரொடியூசர் ஆனந்த் சாருக்கும், நீங்கள் வந்து இவ்வளோ தூரம் கஷ்டப்பட்டிருக்கீங்க. And thanks you Anand. And நீங்கள் எப்பவுமே வந்து always been behind us. I take this opportunity to say big thanks to Anand. ஆக மொத்தத்தில்
பிரியா மேடம் கிட்ட வந்துருங்க மேடம். சிம்ரன் மேடம் கிட்ட வாங்க சார். க்ளோஸ்.
அண்ட் நாங்கள் எல்லாருமே வந்து அது டேரக்டர் சாராக இருக்கட்டும், ஆர்டிஸ்டாக இருக்கட்டும், டெக்னீஷியன் இருக்கட்டும், நாங்கள் எல்லாமே இந்த படத்தில் வந்து நடிக்கிறதுக்கும் வேலை செய்கிறதுக்கு காரணமே எங்களோட ப்ரொடியூசர், எங்களோட அம்மா. ஸோ அவங்களே நன்றியை தெரிவிச்சுக்கிறேன். அண்ட் அவங்க தான் ஃபுல்லாகவே எங்களை சப்போர்ட் பண்ணாங்க. And thanks to each and every one, the press. நீங்கள் வந்து என்னோடய கேரியர் பிகினிங்லேருந்து இன்னைக்கு வரைக்கும் you been the biggest support for me. உங்களோட ஒவ்வொரு நீங்கள் நான் பண்ணுற ஒவ்வொரு விஷயத்துக்கும் சரி, நீங்கள் இது நல்லா பண்ணுங்கள், நல்லா பண்ணியிருக்கீங்க, எப்பவுமே வந்து என் கூட இருந்திருக்கீங்க. ஸோ உங்களுக்கு பெரிய நன்றியை தெரிவிச்சுக்கிறேன். And once again Nikhil, thank you so much for everything. And to cut it short, இன்றைக்கி நாங்கள் இப்போ இந்த மேடையில் ரொம்ப சந்தோஷமாக இருக்க காரணம் வந்து இந்த படத்தை நாங்கள் முடிச்சிருக்கோம், திரையில் வந்திருக்கு. பட் ரசிகர்கள் நீங்கள் வந்து ஃபேன்ஸ், என்னோட ரசிகர்கள் வந்து always been the biggest pillar of strength and support to me. நீங்கள் வந்து எல்லாரும் எங்கே போனாலும் என்ன சொல்கிறாங்கன்னா, சார் நீங்கள் வந்து ஒவ்வொரு வீடியோ போடும்போது கீழே இருக்கிற கமெண்ட்ஸ் பார்க்கும்போது உங்களோட கமெண்ட் வந்து ஒவ்வொரு அத்தனை அருமையான கமெண்ட்ஸ் இருக்குது. உங்களை everybody loves you, everybody wants to the best for you சொல்லும்போது I feel so grateful, thankful to God and thankful to all of you for supporting me. I love you guys so much. This film Andhagan is dedicated to all my fans, to all our fans and to the entire cinema loving audience. நீங்கள் எல்லாருமே வந்து இப்போ இந்த படத்தை பார்த்து என்ஜாய் பண்ண நினைக்கும் போது ரொம்ப சந்தோஷமாக இருக்கேன். Thanks and credit goes to everyone, especially my director Mister and sir. Thank you so much for the opportunity.
Thank you.